ஆரோக்கிய அட்டைஸ்வர்யான அபிவிருத்தியர்த்தோ சமஸ்த மங்களாப்தியார்த்தோ சமஸ்த துரிதோபசாந்தியர்த்தோ சர்வாபீஷ்டபல சித்தியர்த்தோ சர்வாரிஷ்ட சாந்தியர்த்தம் அபம் மிருத்யு தோஷ நிவாரணார்த்தம் ஆ சந்திரார்க்க வம்ச அபிவிருத்தியர்த்தோ தன கனக வஸ்து வாகனாதி அபிவிருத்தியர்த்தோ மம வியாபாரத்வாரே விவசாயத்வாரே உத்தியோகத்வாரே அதி உன்னத லாபகர சித்தியர்த்தம் வியாபார அனுகூல்ய அபிவிருத்தர்த்தம் லாபகர சித்தர்த்தம் லட்ச லட்ச கோடி கோடி தனலாப அபிவிருத்தியர்த்தம் மனசஞ்சல மனக்கஷ்ட மனக்லேஹ நிவாரணார்த்தோ சர்வ மாங்கல்ய பிராப்தர்த்தம் சர்வ மங்களாப்தியார்த்தோ அஸ்மின் ஆலயஸ்யாஹ மகாபக்த ஜனானாம் மனசா காரிய அந்யோன்ய சர்வ காரிய சித்திஹி அனுகூல்யதாவர பிரசாத பல சித்தர்த்தோ அஸ்மின் மாணவ மாணவிகானாம் சகல வித்யாபாரங்கதத்த கல்வி அபிவிருத்தர்த்தம் சுமங்கலீனாம் தீர்க்க சுமங்கல்ய பிராப்தர்த்தம் கன்னிகானாம் அதிசீக்கிரமேவ உஷிதகால விவாக அனுகூல்யதா சித்தர்த்தம் தம்பத்யோः அதிசீக்கிரம் புத்திர சந்தான பிராப்தர்த்தம் இட்ட காமியார்த்த பல சித்தியர்த்தம் சகல காரிய சித்தி அனுகூல்யதாவர பிரசாத பல சித்தியர்த்தம் நாம நட்சத்திரே நாமராசி பிரசாத ஜென்ம நட்சத்திரே ஜன்மராசி பிரசாத யுக ஜன்மஸ்ய ஜனன ஜாதக பிரசாத அஸ்மின் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தர்த்தம் பிரசாத பல சித்தர்த்தம் சர்வ தோஷ நிவாரணார்த்தம் தத்ர தத்ர ராசி லக்ன அம்ச திரயத்யான கோராதசா உடுதசா அந்தர்தசா அந்தராந்ததசா சூக்ஷ்மதசா அதிசூக்ஷ்மதசா இது காலதசா இது தசஜான சாமுதாதிக வைநாசிய கர்மேந்திரிய ஞானேந்திரிய யாவரைத்தா காம குரோத லோப மோக மதமாச்சரிய ஆதிபிகி சம்பாவிதான சர்வதோஷகரண சர்வ பாபகரண நிவாரணார்த்தம் இக ஜன்மனி பூர்வ ஜன்மனி ஜன்மாந்தரேசு ஹிருத சுசித பாவித ஆகணாமி வர்த்தமான வர்திஷ்யமான துஷ்டாரிஷ்ட பரிகாரத்வாரா சததம் சுப ஏகாததஸ்தானே பலவாப்தியார்த்தோ ஆத்தியாத்மிக ஆதி பௌதிக ஆதி தெய்வீக தாபத்ரய நிவாரணார்த்தோ அஸ்மின் மம குடும்பேசு சகலவித சௌபாக்கிய சௌலபிய சௌமுக்ய சௌக்கிய சௌஹர்ய சௌமங்கல்யாதி சம்பதாசம் அபிவிருத்தியர்த்தோ இட்ட காமியார்த்த பல சித்தர்த்தம் ஜாதக பிரகாரேன சர்வ தோஷகரண சர்வ பாபகரண நிவாரணார்த்தோ மனசஞ்சல மனக்கட்ட மனக்லேஹ நிவர்த்தியர்த்தோ இக ஜன்மனி பூர்வ ஜன்மனி ஜன்மாந்தரேசு சர்வ தோஷ நிவாரணார்த்தோ சத்ரு பிரயுக்த மந்திர யந்திர தந்திர அஸ்திர சஸ்திர விசசூர்ண புத்தியல்யாதி ஆபீஷாராதனிக சத்ருகிருதய அநேக பிரதிபந்த பூத பிரேத பிசாச பூஷ்மாண்ட பிரம்ம ராட்சச கிரகதோஷ நிவாரணார்த்தம் வியாபாரஸ்தலேஷு சர்வ திருஷ்டி உபத்ரவ நிவாரணார்த்தம் சர்வ தேவதா சகல தேவதா பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தர்த்த அஸ்மின் ஆலயஸ்யாஹ Chintamani Vinayaga சுவாமினாः பிரசாதபல சித்தியர்த்தோ வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சிவசுப்பிரமணிய சுவாமினாः பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதேன் கிருபாகடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்மின் ஆலயஸ்யாः லகு வாராகி அம்பிகா தேவியாः பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபாகடாட்ச பல சித்தியர்த்தோ மகிஷாரூட மிருத்யுஞ்சய வாராகி அம்பிகா தேவியாः பரிபூரண கிருபாகடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்மின் ஆலய ஸ்ரீஹர்த்தர தேவதாயாः ஏகாதச பைரவ தேவதாதீ நமः அஸ்மின் மாசி பிரியன்ன சுவாமினாः பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்மின் யஜமானஸ்யாः கிரகேஷு தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வீரலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி கஜலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி வித்யாலக்ஷ்மி அன்னலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்யலக்ஷ்மி கிரகஸ்ய நிரந்தர நிவாச பல சித்தியர்த்தோ அஸ்மின் சப்த மாத்ருகா தேவதாதி நமः பிராமி வைஷ்ணவி மாகேஸ்வரி கௌமாரி வாராகி இந்திராணி சாமுண்டி வீரபத்ரி தேவதாதி நமः பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் நவக்கிரக தேவதாதி நமः சூர்யாத சோமாத அங்காரகாத சௌமியாத பிரகஸ்பதி தேவதாய சுக்ர தேவதா சனீஸ்வர தேவதா சர்வகிரக தேவதாதி நமः ராகவே கேதவே நமः பரிபூரண அனுகிரக ஆசீர்வாதே கிருபா கடாட்ச பல சித்தியர்த்தம் பிரசாத பல சித்தியர்த்தம் அஸ்மின் ஜாதக பிரகாரேண மாங்கல்ய தோஷ நிவாரண சுப மகாதோஷ நிவாரண தாரதோஷ நிவாரண கலத்திர தோஷ நிவாரண சர்வ திருஷ்டி உபத்ரவ நிவாரணார்த்தம் ஜாதக பிரகாரேண தோஷகரண பாபகரண நிவர்த்தியர்த்தோ சகல காரிய சித்திஹி அனுகூல்யதாவர பிரசாத பல சித்தியர்த்தோ அஸ்மின் யதாசக்தி யதாமதி யதா லாபத்ரேவே தேசா காலபாத்திரேன அனுசாரேன சந்தியா வேதோக்த வைதீகஸ்யாः விசேஷாதி மங்கள பஞ்சம்யாம் ஜப ஹவன அனந்தர பூஜாயா ஆரம்பஸ்யாः யஜமானஸ்யாः ஆச்சாரிய முகேன சங்கல்பிதேன பூஜா அத்ய கரிஷே. அக்ஷதான் உத்தரதோ நிரஸ்ய அவபஸ்பரிஷ்ய. அப்படி கீழே போட்டுருவோம்.